Hello viewers, Pandian store new promo. Palani ரொம்பவே வருத்தப்படவும் உடனே சுகன்யா என்ன ஆச்சுன்றாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கவங்க என்னை எந்த அளவுக்கு பாசமாக பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா? அந்த குடும்பத்தில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க சுகன்யான்றாங்க. ஆனால் அந்த வீட்டில் இருக்கவங்க இப்போ தான் வந்து என் மேலே பாசத்தை காமிக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு என் மேலே பாசன்றதெல்லாம் இல்லை சரியா, உண்மையாக வந்து போலியான ஒரு பாசங்கள்ன்றாங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்கவங்க உண்மையான பாசத்தை அன்பையும் எங்கள் மேலே காமிச்சாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஆனால் இப்போ இவங்க காட்டுற இந்த பாசம்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டோமேன்ட்டு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்ட்டு சுகன்யா கிட்ட ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த குடும்பம் என்னதான் எனக்கு நல்லது செஞ்சாலுமே ஆனால் எனக்கு அந்த குடும்பத்தில் இருக்கவங்கள வந்து என்னால் மறக்க முடியாது. ஏன்னா என்ன என்னுடைய இதில் நிறைய ஹெல்ப் பண்ணவங்க அவங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. என் அக்கா எனக்கு சாமி மாதிரி, என்னுடைய மாமா எனக்கு அதுக்கும் மேலே அப்படின்ட்டுலாம் அந்த குடும்பத்தை ரொம்ப உயர்த்தி பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்கும் போது சுகன்யா ஃபீல் ஆகுறாங்க. இந்த அளவுக்கு நல்ல ஒரு நல்லவங்களா இருக்காங்க, ஆனால் ஏன் இவங்க ரெண்டு பேரும் இப்படி சொல்லி இவங்களுடைய வாழ்க்கை இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சுகன்யாவும் யோசிக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல சுகன்யா சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் சரியான ஒரு பாடத்தை கற்றுத்தர போறாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.